வணக்கம். கத்தாரிடமிருந்து 12 mirage 2000 விமானங்களை இந்தியா வாங்கப் போகிறது என்ற செய்தி வெளியானது முதல் பலரும் அது குறித்து கிண்டல் செய்து வருகிறார்கள். இந்தியா ஏன் கத்தாரிடமிருந்து பிரெஞ்சு தயாரிப்பு போர் விமானங்களை, அதுவும் சில பழைய விமானங்களை வாங்க வேண்டும் என்று பேசுகிறார்கள். mirage 2000 விமானம் வாங்குவது தொடர்பாக இந்தியா மற்றும் கத்தாரிடையே பேச்சுவார்த்தை நடந்து வருவது உண்மைதான். கத்தாரிடமிருந்து mirage 2000 விமானங்களை வாங்க இந்தியா திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பாக கலந்துரையாடுவதற்காக கத்தாரிலிருந்து நிபுணர்கள் குழு சமீபத்தில் இந்தியா வந்திருந்தது. கத்தாரிடம் 12 மிராஜ் போர் விமானங்கள் உள்ளன. இப்போது இந்தியா அந்த mirage 2000 போர் விமானங்களை வாங்கப் போகிறது என்பது தெளிவாகிறது. இந்தியா ஏன் அந்த விமானங்களை வாங்குகிறது? அதற்கான என்ன அவசியம் உள்ளது? இந்தியா வாங்குவதற்கு பழைய விமானங்கள் தான் கிடைத்தனவா என்று கேட்பவர்கள் ஏராளம் பேர் உள்ளார்கள். இங்கு முதலில் mirage 2000 விமானம் கார்கில் போர் உட்பட உள்ள பல நேரங்களில் இந்தியாவிற்கு எந்த அளவு பயனுள்ளதாக இருந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். mirage 2000 என்பது இந்திய சூழ்நிலைகளில், அதாவது நமது எல்லை நிலைமைகளில் அதன் செயல்திறனை நிரூபித்த ஒரு விமானமாகும். இந்தியாவில் தற்போது 50 மிராஜ் போர் விமானங்கள் உள்ளன. உலகில் மொத்தம் 601 mirage 2000 விமானங்களை தயாரித்துள்ளது பிரெஞ்சு நிறுவனமான டசால்ட் ஏவியேஷன். இந்தியா சமீபத்தில் வாங்கியுள்ள அதிசக்தி வாய்ந்த மற்றும் அதிநவீன ரஃபேல் விமானங்கள் இதே டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்தின் தயாரிப்புதான். mirage 2000 விமானம் அதன் முதல் பறத்தலை 1978 மார்ச் மாதத்தில் தொடங்கியது. அதன் பிறகு 1984 ஜூலையில் அதன் உற்பத்தி தொடங்கியிருந்தது. 2007 வரை மொத்தம் 601 mirage 2000 விமானங்களை தயாரித்துள்ளது அந்த நிறுவனம். அதாவது தற்போது mirage 2000 விமானங்களின் தயாரிப்பை அந்நிறுவனம் நிறுத்தியுள்ளது. மாறாக ரஃபேல் போன்ற நவீன போர் விமானங்களை உருவாக்கியுள்ளது அந்நிறுவனம். இந்தியா ஏன் கத்தாரிடமிருந்து இந்த mirage 2000 போர் விமானங்களை வாங்குகிறது என்பது முக்கியமான ஒரு கேள்வியாக உள்ளது. அதற்கு பல காரணங்கள் உள்ளன. மிக முக்கியமான காரணங்களுக்கு செல்வதற்கு முன் வேறு சில அடிப்படை விஷயங்களை தெரிந்து கொள்வோம். இந்தியாவை தவிர mirage 2000 விமானங்களை பயன்படுத்தும் நாடுகளில் முக்கியமாக பிரான்ஸ் உள்ளது. காரணம், அது அந்த நாட்டின் தயாரிப்பு விமானமாகும். மொத்தம் 315 விமானங்களை பயன்படுத்துகிறது பிரான்ஸ். இந்தியாவிடம் 50 விமானங்கள் உள்ளன. இந்தியாவின் நட்பு நாடான ஐக்கிய அரபு எமிரேட்ஸிடம் 67 விமானங்கள் உள்ளன. தாய்வானில் 54 விமானங்கள் உள்ளன. கிரீஸ் நாட்டிடம் 44 விமானங்கள் உள்ளன. பிரேசில் வசம் 12, ஈஜிப்ட் வசம் 20, பெரு நாட்டிடம் 12. இவ்வாறு ஒவ்வொரு நாடுகளும் mirage 2000 விமானங்களை கொண்டுள்ளன. அதில் கத்தார் தனது 12 விமானங்களை விற்க முடிவு செய்துள்ளது. இந்தியா அதை வாங்கவில்லை என்றால் வேறு யார் அதை வாங்க வாய்ப்புள்ளது? நிச்சயமாக அது பாகிஸ்தானாகத்தான் இருக்கும்.
காரணம், இந்தியாவிடம் இப்போதும் உள்ளன இந்த வகை போர் விமானங்கள். அப்படி இருக்க கத்தாரிடமிருந்தோ அல்லது வேறு எந்த நாட்டிடம் இருந்தோ அந்த வகையைச் சேர்ந்த ஒரு விமானத்தை வாங்கினால் கூட அதனால் பாகிஸ்தானுக்கு நிறைய நன்மை கிடைக்கும். அதனால் அதை வாங்குவதற்கு பாகிஸ்தானும் முயற்சி செய்யும். கத்தார் விஷயத்தில் எதுவும் சொல்ல முடியாது என்பது நமக்கு தெரிந்த விஷயம்தான். கத்தார் மிகவும் பிரச்சனைக்குரிய ஒரு நாடாகும். மிகவும் பணக்கார நாடு, இந்தியாவின் நட்பு நாடு, அதெல்லாம் சரிதான். ஆனால் பல பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவளிக்கும் ஒரு நாடாகவும் உள்ளது கத்தார். அவர்கள் பாகிஸ்தானுடனும் நல்ல உறவை வைத்துள்ளதால் பாகிஸ்தான் இந்த போர் விமானங்களை வாங்க பல வழிகளில் முயற்சிக்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. இந்தியா அதை வாங்குவதற்கான காரணம் அது மட்டுமல்ல, இந்தியா அவற்றை வாங்குவதற்கான முக்கியமான காரணம் இந்த விமானங்கள் இந்திய சூழல்களில் நிரூபிக்கப்பட்ட விமானங்கள் என்பதுதான். இது இந்தியாவுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதால் தான் வாங்கப்படுகிறது. ஒரு புதிய போர் விமானம் வாங்குவதை விட பயன்படுத்திய விமானத்தை வாங்கும்போது குறைந்த விலையில் கிடைப்பது நம்மை போன்ற நாடுகளுக்கு மிகவும் நன்மை பயக்கும் விஷயமாகவும் உள்ளது. குறிப்பாக டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்துடன் ஏற்கனவே இந்தியா ஒத்துழைப்பில் இருப்பதால் அவர்களது தயாரிப்பு விமானங்கள் கிடைக்கும் போது அவற்றின் பராமரிப்பு பணிகளில் எந்த சிரமமும் இருக்காது. காரணம், இந்தியாவில் அப்படி ஒரு சூழல் அமைப்பு உள்ளது. காலங்காலமாக இந்தியா பயன்படுத்தி வருவதால் இந்தியா வாங்கும் mirage 2000 போர் விமானங்களை பயன்படுத்த முடியும் என்ற நிலை உள்ளது. இந்தியாவின் அதிநவீன ஆயுதங்களை அதில் சேர்த்து நவீன போர் விமானமாக மேம்படுத்தலாம். அது மட்டுமல்ல, இந்தியாவால் மட்டுமே அவற்றின் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள முடியும். அல்லாத பட்சத்தில் பிரான்சினால் தான் பராமரிப்பு பணிகளை செய்ய முடியும், கத்தாரால் அது முடியாது. இவை இந்தியாவிற்கும் மிகவும் முக்கியமான விமானங்கள் என்பதாலும் இந்தியாவில் சுமார் 50 விமானங்கள் ஏற்கனவே உள்ளதாலும் பராமரிப்பு பணிகளை இந்தியாவிலேயே மேற்கொள்ள முடியும். நமது வீரர்களுக்கு இந்த வகை போர் விமானங்களை இயக்கிய அனுபவம் உள்ளதால் புதிதாக அதற்கென அதிக செலவு செய்ய வேண்டிய அவசியமில்லை. மேலும் நாம் முன்பே கூறியது போல் பாகிஸ்தான் அதை கையகப்படுத்த முயற்சிக்கும் வாய்ப்பும் உள்ளது. நம் எதிரியின் கைகளுக்கு அது சென்று விடாமல் இருக்க வேண்டுமானால் அந்த எதிரியிடம் செல்வதற்கான வழிகளை அடைக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் ஐக்கிய அரபு அமீரகம் ஒருபோதும் பாகிஸ்தானுக்கு விற்கப் போவதில்லை. அதே நேரம் கத்தார் அந்த விமானங்களை விற்க முடிவு செய்துள்ளதால் அது பாகிஸ்தானின் கைகளுக்கு வருவதற்கான தொலைதூர வாய்ப்பொன்று உள்ளது. அதை தடுப்பதையும் இந்தியா நோக்கமாக கொண்டிருக்கலாம். எதிரியின் கைகளுக்கு அது கிடைத்தால் அதன் தொழில்நுட்பத்தை அவர்கள் புரிந்து கொள்ள முடியும். அது எதிர்காலத்தில் இந்தியாவிற்கு பிரச்சனையாக மாற வாய்ப்புள்ளது. பாகிஸ்தானிடம் மிராஜ் விமானம் உள்ளது. ஆனால் பாகிஸ்தான் விமானப்படை மிராஜ் 3 மற்றும் மிராஜ் 5 வகையைச் சேர்ந்த விமானங்களை பயன்படுத்துகிறதே தவிர mirage 2000 விமானம் பாகிஸ்தானிடம் இல்லை. மிராஜ் 3 மற்றும் மிராஜ் 5 விமானங்கள் mirage 2000 இருந்து முற்றிலும் வேறுபட்டவையாகும். எனவே அதை கையகப்படுத்தும் முயற்சியை பாகிஸ்தான் நடத்தினால் அதில் ஆச்சரியமில்லை.
எதிரியின் கைகளில் சிக்காமல் இருப்பதற்காகத்தான் இந்தியா அதை வாங்குகிறது என்றும் நாம் புரிந்து கொள்ளலாம். கத்தாருடனான ஒரு கூட்டுறவை அடுத்த கட்டத்திற்கு பாதுகாப்பு ஒப்பந்தத்திற்கு எடுத்துச் செல்லவும் இது உதவும். அதாவது நாம் மிராஜ் வாங்கும் போது கத்தார் கூடுதலான விமானங்களை வாங்கும் நேரங்களில் தேஜஸ் போன்ற நமது போர் விமானங்களை பரிசீலிக்கும் வாய்ப்பும் உள்ளது. இந்தியா AMCA போன்ற உள்நாட்டு 5ஆம் தலைமுறை போர் விமானங்களையும் 6ஆம் தலைமுறை போர் விமானங்களையும் உருவாக்கி வருகிறது. இன்று தொடங்கப்பட்ட கூட்டாண்மை எதிர்காலத்தில் இந்தியாவிலிருந்து இத்தகைய போர் விமானங்களை கத்தார் வாங்குவதற்கு வழிவகுக்கும். நமது நாட்டின் புவியியல் அமைப்பிற்கு ஏற்றதாக எல்லைப் பகுதிகளில் மிக உயரமான இடங்களிலும் பயன்படுத்த முடியும் என்பது ஒரு காரணமாகும். பாலாகோட் தாக்குதலில் இந்த வகை விமானம்தான் பயன்படுத்தப்பட்டது. F-16 போன்ற மேம்பட்ட அமெரிக்க விமானத்தையே முறியடித்த mirage 2000 போன்ற விமானம் இந்தியாவிற்கு எந்த விதத்திலும் பலன் தரக்கூடியதுதான். அதனால்தான் அந்த விமானங்களை கத்தார் விற்கும் என்று தெரிந்தவுடன் அவற்றை இந்தியா வாங்க முயற்சிக்கிறது. காரணம், நாம் சொந்தமாக விமானங்களை உருவாக்குவதால் அதிக பணம் செலவு செய்து புதிய போர் விமானங்களை வாங்க வேண்டிய அவசியமில்லை. இப்போது தற்போது நம்மிடம் போதுமான அளவில் ரஃபேல் விமானங்கள் உள்ளன, சுகோய் விமானங்கள் எல்லாம் உள்ளன. ஒவ்வொரு பிரிவிலும் ஒவ்வொரு பிரிவின் தேவைக்கேற்பத்தான் இந்தியா ஆயுதங்களையும் போர் விமானங்களையும் வாங்குகிறது. எனவே நாம் சொந்தமாக புதிய ஆயுதங்கள் அல்லது போர் விமானங்களை உருவாக்கும் வரைதான் இந்த வகை வெளிநாட்டு ஆயுதங்களின் தேவை உள்ளது. எனவே இது நிச்சயம் நல்ல ஒரு முடிவுதான்.